மும்பையில் பெண்கள் ரயிலில் ஏறி உட்கார இடம் பிடிக்கும் வீடியோ இணையத்தில் வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. ரயில்வே ஸ்டேஷனில் பிளாட்ஃபாரமில் வந்து ரயில் நிற்கிறதுக்கு முன்னாடியே ரன்னிங்லேயே ஏறி அவங்களுக்கான இடத்த பிடிக்கிறாங்க பெண்கள் எல்லாரும். அவங்களுடைய முதுகில் மாட்ட வேண்டிய பேக்கை முன்பக்கமாக மாட்டிக்கின்னு இருக்காங்க. உள்ளார ஏறி வர முடியாததை தவிர்ப்பதற்கா இல்லை நெரிசலில் மற்றவங்க ஏதாவது பேக்கில் இருந்து திருடுவதை அவாய்ட் பண்ணுறதுக்கானு தெரியல. இது மும்பையில் வேலைக்கு போகும் பெண்களுக்கான தனி ரயில் பெட்டி என்பது நமக்கு புரியுது. ஆனால் உலக நாடுகள்ல இருந்து பலரும் பெண்களுக்காக இந்தியாவில் தனி ரயில் விட்டுருக்காங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இவ்வளவு பெருசாக கூட்டம் இருக்குதுனாக்கா கூடுதலாக ரயில்களை இயக்குவதற்கான முயற்சியை இந்தியா மேற்கொள்ளலாம் இல்லையா என கேள்வி எழுப்புறாங்க.